நினைந்து நினைந்துருகும் மனம் ஒன்று வேண்டும். கசிந்து கசிந்து கண்ணீர் பெருகிடல் வேண்டும். நினைந்து நினைந்துருகும் மனம் ஒன்று வேண்டும். கசிந்து கசிந்து கண்ணீர் பெருகிடல் வேண்டும். பணிந்து பணிந்து உன்னை வணங்கிடல் வேண்டும். பணிந்து பணிந்து உன்னை வணங்கிடல் வேண்டும். கனிந்து கனிந்துன் அன்பில் கரைந்திட வேண்டும். கனிந்து கனிந்துன் அன்பில் கரைந்திட வேண்டும். மகிழ்ந்து மகிழ்ந்து உன்னை உகந்திடல் வேண்டும். நெகிழ்ந்துன் நினைவில் நெஞ்சம் ஆழ்ந்திடல் வேண்டும். விரைந்து விரைந்துன் பதம் வீழ்ந்திடல் வேண்டும். குறைந்து குறைந்துன் அன்பில் கனிந்திட வேண்டும் வேண்டும். அலைந்து திரியும் மனம் அடங்கிட வேண்டும். அலைந்து திரியும் மனம் அடங்கிட வேண்டும். தொலைந்த குழந்தை உள்ளம் திரும்பிட வேண்டும். கலைந்த கனவு மீண்டும் மலர்ந்திட வேண்டும். மலர்ந்து மலர்ந்துன் அன்பில் கலந்திட வேண்டும். மனம் ஒன்று வேண்டும், மனம் ஒன்று வேண்டும். நினைந்து நினைந்துருகும் மனம் ஒன்று வேண்டும். கசிந்து கசிந்து கண்ணீர் வெகுகிட வேண்டும். பணிந்து பணிந்து உன்னை வணங்கிட வேண்டும். கனிந்து கனிந்துன் அன்பில் கலைந்திட வேண்டும். வேண்டும் வேண்டும். மனம் ஒன்று வேண்டும், மனம் ஒன்று வேண்டும், மனம்.